Kanyakumari மாவட்டம் Kulachal அருகிலுள்ள Kurumbanai புனித இஞ்ஞாசியார் ஆலயத்தின் சிறப்புகளை இந்த ஒரு நிமிட வீடியோவில் நாம் தெரிந்து கொள்ளலாமா? இந்த ஆலயம் கோட்டாறு மறைமாவட்டம் Kulachal மறைவட்ட எல்லைக்குட்பட்டது. குளச்சலிலிருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இந்த Kurumbanai புனித இஞ்ஞாசியார் ஆலயம் 1955ஆம் ஆண்டு அடிக்கல் நாட்டப்பட்டு 1993ஆம் ஆண்டு அர்ச்சிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆலயத்தில் புனித லயோலா இஞ்ஞாசியார் மற்றும் புனித பியோ ஆகியோரின் உடலிலிருந்து எடுக்கப்பட்ட சிறு பாகம் திருப்பண்டமாக வைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆலய திருவிழா ஆண்டுதோறும் ஜூலை மாதம் 22ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி ஜூலை மாதம் 31ஆம் தேதி வெகு விமர்சையாக நடைபெறுகிறது. இந்த ஆலயத்தை பற்றி மேலும் அதிக தகவல்கள், இந்த ஆலயத்திற்கு செல்லும் வழிமுறைகள், இந்த ஆலயத்தின் வழிபாட்டு நிகழ்வுகள், தொடர்பு எண், இந்த ஆலயத்தில் வாழும் புனித லயோலா இஞ்ஞாசியாருடைய வாழ்க்கை வரலாறு போன்றவற்றை நீங்கள் முழுமையாக தெரிந்து கொள்ள விரும்பினால் இந்த பிளே பட்டனில் இருக்கும் 5 நிமிட வீடியோவை பாருங்கள். இந்த ஆலயத்தை பற்றி உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் என்றால் கமெண்ட்ல சொல்லுங்க.